Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். என்னோடய மாடி தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சு இந்த Dekopon Orange வச்சு. செடியுமே நல்லா ஹைட்டாக போயிடுச்சு, பிரான்ச்சஸுமே நிறைய வந்திருக்கு, செழிப்பமாக இருக்குது. தண்டு வந்து நல்லா பெருசானதுனால ஒரு ரெண்டு பழத்துக்கு இந்த முறை நான் அலோவ் பண்ணியிருக்கேன். நிறைய பிஞ்சு விட்டது, நான் அதை எல்லாத்தையுமே பிடுங்கி விட்டுட்டேன். ஏன்னா செடியோட க்ரோத் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி நிறைய இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பழம். விதையே இருக்காது, ஃபுல்லாக பல்ப்ஸாக இருக்கும். நம்ம ஜூஸ் எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பழம். அது மட்டும் இல்லாமல் இந்த பழத்தை சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு உடம்புக்கு ரொம்பவே கிடைக்குது. செகண்டை நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான அருமையான செடி. கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான குடம்புளி. நம்ம முன்னோர்கள் வந்து இந்த புளியை தான் யூஸ் பண்ணி குழம்புலாம் வச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற புளி வந்து நமக்கு உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்காது. இந்த குடம்புளியை பற்றி ஆல்ரெடி என்னோடய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். கேரளாவில் மீன் குழம்பெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு இந்த புளி தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கான கண்ணங்கரேன்னு இருக்கும். அதனால நான் துவையலுக்கு பச்சடி பண்ணும் போது இந்த மாதிரி மட்டும் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். தேர்டு ஒன்று ஸ்ட்ராபெரி கொய்யா. குட்டி குட்டியாக இருக்கும், பார்க்குறதுக்கு இந்த ஸ்ட்ராபெரி மாதிரியே இருக்கிறதுனால இந்த கொய்யாக்காக்கு இந்த பேர் வந்துச்சு. ஆஸ்திரேலியாவில் ரொம்ப ஃபேமஸ் இது. இப்போ வந்து ரேர் கலெக்ஷன் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்ததுனால நான் இதை வந்து மாடித்தோட்டத்தில் வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு இது வச்சு. இப்போ தான் நல்லா வளர்ந்துருக்கு. எல்லாத்துலேயுமே புதுசாக துளிர் விட்டுருக்குது. இதோட பூ எப்படி இருக்கும், காய் எப்படி இருக்கும்னு இது முடிய நான் பார்த்தது கூட இல்லை. ஃபஸ்ட் டைம் இந்த முறை தான் நான் அலோவ் பண்ண போகிறேன் பழத்துக்கு. ஏன்னா செடியோட க்ரோத் வந்து நல்லா வந்துருச்சு, தண்டுமே நல்லா பெருசாக இருக்குது, நிறைய பிரான்ச்சஸ் வந்திருக்கு. முக்கியமாக இது வந்து ரொம்ப இனிப்பாக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நான் சாப்பிட்டதில்ல. இதில் வந்த பழத்தை நான் சாப்பிட்டுட்டு என்னோடய வீடியோஸில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஃபோர்த்து ஒன்று ஃபிங்கர் லைமு. இந்த லைம் வந்து நான் பார்த்ததில்ல, நீங்கள் யாராவது பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக இந்த விரல் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சை பழம்னு சொல்லலாம். இதில் ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது. எல்லோ கலர்ஸு, க்ரீனு, அப்புறம் பர்பிள். இது என்ன கலருன்னு எனக்கு தெரியல, இனிமேல் தான் எனக்கு தெரியும். முக்கியமாக இது வந்து ரொம்ப ஜூஸ் எடுக்கிறதுக்கு இது வந்து லைக் படாது. ஏன்னா இது வந்து சாலட் பண்ணுறதுக்கு தான் இது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோர்த்து ஒன்று பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா. இது வந்து ஒரு காட்டுப்பகுதியில் கிடைக்கக்கூடிய ஒரு கொய்யா. இது இதுவுமே ஒரு ரேர் கலெக்ஷன் தான். அதனால தான் என்னோடய மாடித்தோட்டத்தில் ஒரு ட்ரம்மில் வச்சுருக்கேன். நல்லா பெரிய மரம் ஆயிடுச்சு, அதனால தான் காய்க்கு நான் அளவு பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு காய் இருக்குது. ரொம்ப பெருசாலாம் வராது. ஸ்ட்ராபெரி கொய்யா விட ஒரு சைஸ் மட்டும் பெருசாக வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.